நேற்று வரை நடிகராக இருந்தவர்கள் திடீரென அரசியலுக்கு வந்து இதுவரை ஒருமுறை கூட பொதுமக்களை சந்திக்காமல் எங்களுக்கு மெயின் எதிரி நீதான் என்று திமுகவை பார்த்து சொல்வதாக தவெக தலைவர் விஜயை அமைச்சர் கே.என்.நேரு விமர்சித்துள்ளார். திருச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா சிறப்பு கவிதை கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கே.என்.நேரு, முதல்வர் அமைதியாக இருக்கிறார் என நினைக்க வேண்டாம், அவர் ஆழமாக பார்த்து கொண்டு இருக்கிறார் என விஜயை குறிப்பிட்டு பேசினார்.
அப்படியே உரத்த குரலில் கையை தூக்கி கொண்டு நேற்று வரை நடிகராக இருந்தவர்கள் ஏதோ அரசியலுக்கு வந்து இன்னும் பொதுமக்கள் ஒரு தடவை கூட பொதுமக்களை வந்து சந்திக்காதவர் கூட்டரங்கிலே கூட்டம் நடத்தி கொண்டு எங்களுக்கு மெயினான எதிரி நீதான் என்று சொல்வதை சொல்கிறார் என்று சொன்னால் அவரையும் இந்த திமுக சந்திக்கும். ஏதோ அமைதியாக இருக்கிறார் என்று கருத வேண்டாம். அமைதியாக இருக்கிறார் என்று சொன்னால் ஆழமாக செயலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உன்னையும் பார்ப்பார்.
பாஜகவின் சதித்திட்டங்களை திமுக முறியடிக்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆன நிலையில் ஈரோடு மாவட்டம் திண்டலில் நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் கலந்து கொண்டு தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்தார். கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வரலாறு காணாத வெற்றி பெறும் என கூறினார்.
பொது தேர்தல் களத்துல நம்முடைய எதிர்கட்சிகள்லாம் நம்ம கிட்ட இருந்து வெற்றியை பறிப்பதற்காக எவ்வளவோ வேண்டுமானாலும் தரம் தாழ்ந்து பேசுவாங்க. ஒன்றியத்துல ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவோட சதித்திட்டங்களுக்கு முதன்மை தடையா இருக்கிறது தமிழ்நாடும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு வடிவங்கள்ல எதிரிகளை உருவாக்குவாங்க, நாடகங்கள் நடத்துவாங்க. இந்த மாதிரியான நாடகங்கள் எல்லாம் நாம எழுபத்தி ஆண்டுகளா ஏன் அதுக்கு முன்னாடியில இருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் நாம. அதனால எங்க என்ன திட்டம் போட்டாலும் அதை முறியடிக்கிறதுக்கான வலிமை நம்ம கிட்ட இருக்கு. அந்த மக்களை காக்க இந்த தமிழ்நாட்டை தொடர்ந்து முன்னேற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் காண்போம். உங்கள் உழைப்பை கொடுங்கள், வரலாறு காணாத வெற்றியை காண்போம்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்து சேதமடைந்த பாரதியாரின் வீட்டை அமைச்சர் கீதா ஜீவன், எம் எல் ஏ மார்க்கண்டேயன் ஆகியோர் பார்வையிட்டு அங்கு நடைபெறும் சீரமைப்பு பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த கீழநம்பியாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சிறுமியின் குடும்பத்தினருக்கும் அவர்கள் ஆறுதல் கூறி பதினைந்தாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை வழங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.